அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமக மற்றும் திமுகவிற்கு இடையே ஒரு கடுமையான மோதல் சூழல் என்பது தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மோதல் சூழலானது கடந்த இரண்டு நாட்களாக அறிக்கை தாக்குதல்களின் வாயிலாக தொடர்ந்து கொண்டிருந்த இந்த தருணத்துல தான் தற்போது உச்சகட்ட வரம்ப அடைந்திருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த புகைப்படத்துல இருக்கிறவரை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம எல்லாருக்குமேன்றதை விட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் தெளிவா தெரியும். அவரு இல்ல இவரு, இவரை பத்தி பேசிட்டு அவர்கிட்ட போவோம். ஏன்னா இவருடைய ஐடென்டிட்டி என்ன? இப்ப யாராவது ஒரு பர்சன் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்னாருப்பா இன்னாரு, அவரு இவரு, அவருக்கான அடையாளம் எதான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. இவருக்கான அடையாளம் என்ன தெரியுமா? கொலை, கொள்ளை, ஊழல், ஆள்கடத்தல், ரவுடிசம் போன்ற அத்துணையும் தான் இவருக்கான அடையாளம், இவருக்கான ஐடென்டிட்டி. இதை நாம சொல்ல கிடையாது. குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் அப்போது எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்த போது சொல்லியிருக்கிறாரு. அதற்கான காணொலியை கொஞ்சம் பாருங்க.
ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்டி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடத்தி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்கள் எல்லாம் பறித்து அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, அரசு கேபிள் டிவி நிறுவனத்துக்கு
இந்த காணொலிய எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, நம்முடைய முதல்வர் அவர்கள் யாரு சொல்றாருனாக்க செந்தில் பாலாஜி அவர்களை சொல்றாரு. அதிமுகவினுடைய அமைச்சராக அவர் இருந்த போது அவர் செய்த குற்றச்சாட்டுகள், அவர் செய்த ஊழல்களை ஆதாரத்தோடு சட்டமன்றத்துல பேசியவர் தான் நம்முடைய இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். இப்ப என்ன பண்ணிருக்கிறாருன்னா, கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அவர் வெளிவரக்குள்ள, தம்பியே உன்னுடைய தியாகம் பெரியது, நீ வீர வாளை ஏந்திய பெரும் வீரன், ஐயோ அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கவிதையெல்லாம் வாசித்து இவரை ஜெயில இருந்து வரவேற்றாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள், பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதுல குறிப்பிட்ட சில வார்த்தைகளை மட்டும் முக்கியமானதா இங்க எடுத்திருக்கிறேன். செந்தில் பாலாஜியை முதலமைச்சர் வலிந்து வலிந்து ஆதரிப்பதையும் புகழ்வதையும் பார்க்கும்போது செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கு விசாரணை தமிழ்நாட்டில் நியாயமாக நடக்கும் என்றோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்றோ தோன்றவில்லை. எனவே செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கின் விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றும்படி உச்சநீதிமன்றத்திற்கும் தமிழக அரசுக்கும் தமிழக அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும் சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை விடுறாரு. என்னன்னா, இப்ப நீங்க இந்த வீடியோ பாத்தீங்க, அவர் பேசுறதே ஆதாரமா இருக்குது. குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பு நீங்களே வந்து அவர் அயோக்கிய, கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, அடிதடி எல்லாத்துலயும் வந்து தொடர்புடையவர்னு சொல்றீங்க, பல்வேறு விமர்சனத்தை முன்வைத்ததா சொல்றீங்க, ஆதாரம் உங்ககிட்ட இருக்கிறதா சொல்றீங்க. இப்ப அந்த ஆதாரம் எங்க? கொலை குற்றவாளி, கொள்ளை குற்றவாளி, மோசடி வழக்கினுடைய குற்றவாளி தற்போது தியாகியாக மாறினார்னா அப்ப அந்த ஆதாரங்கள்லாம் எங்க? அப்ப இவங்க மீதா இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்பது பெரிதா இருக்கும்னு தோணல. ஏன்னா பணம் கொடுத்து நிறைய பேர் வேலை வாங்கி தரதா சொல்லிட்டு ஒரு பணம் வாங்கியிருக்கிறாரு செந்தில் பாலாஜி. அப்ப அது எங்களுக்கு நியாயமா இருக்காது. வேறு மாநிலத்தினுடைய நீதிபதிகள், வேறு மாநிலத்தை சார்ந்த நீதிமன்றங்களை இந்த வழக்கு பரிந்துரைக்க வேண்டும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை விடுறாரு. இந்த அறிக்கைக்கு ஒரு முட்டா தற்கூரி பையன் இருக்கிறான், படும்பைய, அவன் வந்து ஒரு ஒரு அறிக்கை விடுறானா. தலைவருடைய அறிக்கை எப்படி, அந்த பைத்தியக்காரனுடைய அறிக்கை எப்படி? என்ன சொல்றான்? சத்தியம் தவறாத உத்தமரா ராமதாஸ். ராமதாஸ் என்ன சத்தியம் தவறாக தவறாத உத்தமரா? வாரிசுகள் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்றார். அன்புமணி என்ன பாமகவின் கடைகோடி உறுப்பினரா? அமைச்சர் செந்தில் பாலாஜியை விமர்சித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கு திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கேள்வி. அதாவது யாரை பார்த்து இந்த கேள்வி நீ கேட்கணும்? போயிட்டு ஸ்டாலினை பார்த்து தான் கேட்கணும். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? அதே அவங்களுடைய சன் டிவில சொன்னாரு, யாராவது நேயர்களுக்கு என்ன கேள்வி, நேயர்கள் கேள்வின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அதுல அவங்க மக்கள் கேட்கறாங்க, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் சிலர் வந்து பங்கெடுத்து கேட்கறாங்க, சார் உங்களுடைய ஃபேமிலியில வந்து யாராவது அரசியலுக்குள்ள வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, என்னுடைய பையனோ என்னுடைய உற்றாரோ உறவினரோ உடன் பிறந்தாரோ யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னைக்கு அவரை துணை முதலமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய புதல்வர் என்கிற ஒரே காரணத்திற்காக மட்டும் அவர் இந்த கட்சியினுடைய தலைவராகவில்லை. அவர் அடிப்படை பொறுப்பு பசுமை தாயகத்தினுடைய பொறுப்புல இருந்திருக்கிறார். பசுமை தாயக அமைப்பின் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு, பணிகளை செஞ்சிருக்கிறாரு. அதற்கு பின்பாக கட்சியினுடைய பொறுப்புக்கு வராரு. அப்பயும் அடிப்படை பொறுப்புக்கு தான் வராரு. பின்பு அவர்கிட்ட திறமை இருந்தது, தகுதி இருந்தது, படிப்பு இருந்தது, எல்லாவற்றிற்கும் மேலாக அத்துணை திறன்களும் இருந்தது. கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் அவர் வர வேண்டும் என்று நினைத்தார்கள். அஞ்சு வருஷம் மத்தியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. இன்னைக்கு வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து ஒரு முன்னோடி ஒரு அமைச்சராக இருந்து தன்னுடைய பக பதவியை வகித்து வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இளைஞரணி செயலாளர், அதுக்கப்புறம் தான் கட்சியினுடைய தலைவரா வராரு.
பன்னெண்டு ஆண்டு காலத்திற்கு பிறகு வராரு. ஆனா உதயநிதி அவர்கள் எத்துணை வருடம் கட்சியினுடைய பொறுப்பை அங்க அங்கம் வகித்தார், எத்தனை முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, எத்தனை முறை எம்பியா இருந்திருக்கிறாரு, எத்தனை தேர்தல் நின்றிருக்கிறாரு. நின்னது முதல் தேர்தல், எம்எல்ஏ, உடனே அமைச்சர், அடுத்த துணை முதலமைச்சர். இந்த கேள்வி ஆர் எஸ் பாரதி திராணி இருந்தா அவங்க தலைவர்கிட்ட கேட்கணும். இதுக்குதான் ஒரு ரொம்ப காட்டமா வழக்கறிஞர் திரு பாலா அவர்கள் கேட்டிருந்தாரு. பக்காவா ஆதாரத்தை எல்லாமே ஸ்டாண்ட் பை நிக்க வச்சே இதாயா இருக்கு, இதான் விஷயம், யார போய் கேட்கிற, யார உத்தமரான்னு கேட்கிற? ஸ்டாலின் அவர்கள் உத்தமரா? செந்தில் பாலாஜி இப்படி சொன்னவர் அவர் தானே. அப்புறம் இன்னைக்கு தூக்கி தலையில கொண்டாடி வச்சுட்டு ஆடுனா தியாகி அவரு, தியாக தலைவரா ஒரு மணிமண்டபம் கட்டி விட்டு போகணும், உயிரோட இருக்கக்குள்ளேயே செலவு வச்சுட்டு போங்களேன். தியாக செம்மல் என்றால் அறிவாலயத்துல ஒரு செலவு வச்சுட்டு போங்களேன், வாழும் தியாகியே அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை கிடையாது, யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது என்பதை ஆர் எஸ் பாரதி போன்ற மூடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, வன்னிய சமுதாயத்தை சார்ந்து ஏதேனும் ஒரு கேள்வியை மருத்துவர் ஐயா அவர்கள் எழுப்புனா அமைச்சர் சிவசங்கர் அவர்களையோ அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களையோ அமைச்சர் துரைமுருகன் அவர்களையோ தான் கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறது, சொந்த சாதிக்குள்ளே அடிச்சுக்கிட்டோம் அவங்களுக்குள்ளே சமரச ஆயிடுப்பான்ட்டு. அது போல இப்ப இவனா ஒரு ஆளுன்ட்டு இவனை அறிக்கை விட வைக்கிறாங்க. என்ன இதெல்லாம்? திமுக இப்படியான ஒரு நயவஞ்சக செயல் செய்து உங்க உங்க அதாவது உங்களுக்கும் தெரியும் இது தியாகியா யாருன்னு. இவர் என்ன நாடறிந்த உத்தமரா? ஆஹ் நாடறிந்த உத்தமரா? எவ்வளவு வழக்கு இன்னும் நிலுவையில இருக்குது, எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குது, எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் இன்னும் இவர் மீது பாக்கி இருக்குது. இவர் உத்தமரா? திமுக தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆளும் அரசியல் அதிகாரத்தில் நீங்கள் இருக்கலாம், ஆனால் இருந்த இடத்திலிருந்து அரசியல் அதிகாரத்தை ஆட்டி வைக்கக்கூடிய வல்லமை படைத்த இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும். தற்குறிகளை விட்டு அறிக்கை விடுவது, தற்குறிகளை விட்டு பதில் கொடுக்க வைப்பதெல்லாம் இருந்தால் எங்களுடைய பதில் பன்மடங்கு பெரிதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.